ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை துவிதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், கண்டம் நாம யோகம், கரசை பின்பு வனிசை கரணம், அமிர்த யோகம், மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்வில் வளம் பெருகி சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஏமாற்றமான நாளாகும். ரிஷபம் வெற்றிகள் கிடைக்கும். மிதுனம் கவலைகள் உருவாகும். கடகம் லாபகரமான நாளாகும். சிம்மம் நட்புகள் கிடைக்கும். கன்னி தடங்கல்கள் உருவாகும். துலாம் மகிழ்ச்சியை பெருகும். விருச்சிகம் தாமதம் ஏற்படும். தனுசு சுகமான நாளாகும். மகரம் தனவரவு உண்டாகும். கும்பம் சிக்கல்கள் உருவாகும். மீனம் அசதி ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.